சொல்லுங்க.
ஒரு குருவி ஒண்ணு மாட்டிருக்கு வலையில. நீ வறுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வை, நான் கொண்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
இன்னைக்கு நல்ல வேட்டைதான். எப்படி விழுத பாத்தியா கண்ணியில? ஒரு வாரமா இங்க நீ தப்பிச்சுட்டு இருக்கிற. உன்னை அப்படியே பொசுக்கி நல்லா ருசிச்சு சாப்பிட போற. உன்னை கொஞ்ச நேரம் தான் நீ உயிரோட இருக்க போற. எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? இந்தா சுருக்குனு குழம்பு வை.
எங்க போனான்னு தெரியலையே.
ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கு?
ஏங்க, நம்ம பையனை ரொம்ப நேரமா காணுங்க. உங்களுக்கும் போன் பண்ணேன், நீங்களும் எடுக்கல. நானும் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேங்க.
என்னடி சொல்ற?
பாருங்க, எல்லா பக்கமும் போய் தேடி பாருங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
எல்லா பக்கம் தேடினியா? ஐயோ.
அப்பா.
செல்லம், எங்கடா போனே? எங்கடா இருந்த இன்ன வரைக்கும்? ஆ? எங்கடா போனேன்? 2 மணி நேரம் அப்பா பட படன்னு ஆயிட்டேன்டா. 2 மணி நேரம் அப்பா உயிரே போயிருச்சுடா.
ஏங்க, பையன் வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்ச ஒரு 2 மணி நேரம் படாத பாடு பட்டீங்களோ?
ஆமாண்டா. எங்கடா இருந்த பையன்?
அவன் எங்கேயும் போகல, வீட்டுக்குள்ளதான் தூங்குனான். கோவப்படாதீங்க.
கோவப்படாம பாராட்டுவாங்களா நீ பண்ணதுக்கு? ஒரு 2 மணி நேரம் உயிர் போயிட்டு வந்துச்சு தெரியுமா? எவ்வளவு அங்கலப்பட்டேன் தெரியுமா? பிரஷர் ஏறி செத்துருப்பேன்டி நானு.
நான் செஞ்சது மட்டும் உங்களுக்கு தப்புனா நீங்க செஞ்சது மட்டும் சரியா? நம்ம அம்மா நமக்கு பசிக்கு சாப்பாடு கொண்டு வருவாங்கன்னு சந்தோஷமா கூட்டுல விளையாடிட்டு இருக்கிற இந்த குருவி குஞ்சுகளுக்கு இனிமே அம்மா வரவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சா அது எப்படி துடிச்சு போகும்? யாருகிட்ட சொல்லியாலும் அந்த நாலஞ்சு பிஞ்சுகளும் பசியில துடிச்சு செத்துருங்க.
அம்மா, பசிக்குதுமா. அம்மா, பசிக்குதுமா.
இன்னைக்கு நம்ம ருசிக்கு ஒரு குடும்பத்தையே துடிக்க துடிக்க கொன்னுட்டு நாளைக்கு கோயிலுக்கு போய் என் குடும்பத்தை காப்பாத்துன்னு எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு வேண்டுவீங்க? இந்த உலகம் எல்லா உயிருக்கும் பொதுவானதுங்க. ஏதோ ஒரு அறிவு சேர்த்தி இருக்கிறங்காட்டிக்கு இந்த உலகம் நமக்கானது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மத்த உயிர்கள் வாழ நம்ம அனுமதிக்கிறது இல்லைங்க. இதுதான் உண்மை.
கடவுளுக்கு காணிக்க குடுக்கறது கூட மனுஷங்கன்னா தலைமுடி, மத்த உயிர்கள்னா தலையா? இதுல கூட கடவுளை நம்ம ஏமாத்துறோம்ல. ஒரு உயிரை கஷ்டப்பட்டு கொன்னு அதை சாப்பிட்டுதான் நம்ம வாழணும்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம குடும்பத்துக்கு வேண்டாங்க. நம்ம சாப்பிடுறதுக்கு இயற்கையான சத்தான உணவுகள் நிறைய இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்காட்டியும் பரவாயில்லைங்க, பாவத்தை சேர்த்து வைக்க வேண்டாங்க.
ஆமாங்கப்பா, அதோட குழந்தைகிட்ட அம்மாவை சேர்த்திருங்கப்பா.
ஆமாங்க, இதோட பிள்ளைகிட்ட இந்த தாய் பறவையை சேர்த்திட்டு வந்துருங்க.
இனிமே நீ எனக்கு தேவையில்லை.